அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம், கர்மஸ்தானம், ஜென்மம் என பல இடங்களில் மாறி வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த தருணத்தில் உச்ச பலம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ராசியின் அதிபதியான சந்திரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்துல பல புதிய வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லிவிடலாம். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பஞ்சமத்தில் வலம் வந்த சூரியன் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் கடகராசிக்காரர்களுக்கு வலுவாக அமர்வது மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான அற்புதமான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு பகவான் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் நிலை கொண்டிருக்கிறார். அங்கு அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நினைத்த காரியங்கள் தடையின்றி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் சனி மிக விரைவில் அமர போகிறாருங்க. எனவே அஷ்டமஸ்தானத்தின் இறுதி காலகட்டத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியால் மிக பெரிய அளவிலான சிரமங்கள் நிச்சயமாக ஏற்படாது. அஷ்டம சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சனி உருவாக்கி கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் மிகப்பெரிய அளவில் விலகுவதற்கான யோகம் உண்டு. ராகு ஒன்பதிலும் கேது மூன்றிலும் இருப்பது நல்ல வெற்றி வாய்ப்பை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. குறிப்பாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். நீச்ச அதிபதியான செவ்வாய் ஜென்மத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறாருங்க. இந்த தருணத்தில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடம் ஆகிய சப்தமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் ஏழில் இருப்பது எதிர்பார்த்த அனைத்துமே மிக சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க கடகராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு பகவான் லாபத்தில் வெற்றிருக்கிறார். பாகியஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் நன்மை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல கிரகநிலைகளின் பார்வைப்படுதல் என பல அதிரடியான மாற்றங்கள் இந்த வேளையில் நிறைவாக அமைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தடையின்றி உங்களை வந்து சேருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். குழந்தைகளின் கல்வியில் மிகவும் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் கல்வியில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கலாம். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வருங்க. நீண்ட நாட்களாக குடும்பத்திற்கு வருவாய்க்கு ஏற்பட்ட வந்த பிரச்சனைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கிறபடி குடும்ப வருவாயை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சுப விரயங்கள் அதிகரிப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரமாக அமைகிறது. குடும்ப வருமானம் இரட்டிப்பாக உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அற்புதமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சனி அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் அலுவலக ரீதியாக பணிச்சுமை சற்று கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் நிர்வாகத்தினர் பாராட்டு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு என பணி சார்ந்த சூழல்கள் மிக சாதகமாகவும் அனுகூலமாகவும் அமைவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி நற்பெயர் பல மடங்கு முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பை நிறைவாக உறுதிப்படுத்துகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி அவற்றில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களுடைய புதிய முயற்சிகள் மிக பெரிய அளவிலான தடைகளை தகர்த்து நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகைகளை மிகவும் சிறப்பாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக அமையும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் சுக்கிரன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக கலைத்துறை சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிக்கல்கள் போன்றவை குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வளர்ச்சிகரமான பல செயல்பாடுகளும் இந்த தருணத்தில் திருப்திகரமாக செய்து முடிக்கலாம். எதிர்பார்ப்பதை காட்டிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காண்பதற்கான யோகம் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகளும் எதிர்பார்க்கிறபடி தக்க தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு இந்த வேளையில் லாபஸ்தானத்திலும் சுக்கிரன் சப்தமஸ்தானத்திலும் இருப்பதால் பெண்மணிகள் எதை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். பெண்மணிகள் குடும்பத்தையும் சரி, தொழில், வித்திய, வியாபாரம், உத்தியோகம் என எந்த விதமான பணியாக இருந்தாலும் சரி அவற்றை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய இனிமையான மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் தங்களுடைய வாழ்வில் இருந்து முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.